அணிந்திட மகிழ்ந்திட வாழ்வில் என்றும் தங்க ஸ்மைல் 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 smile
தங்கம் வாங்க east Ham Lakshmi jewellers.
தங்க.
வணக்கம். இது IBC தமிழின் seithiveechu. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. முதலில் வழமை போல இலங்கை தீவு பக்கம் பார்வையை திருப்பலாம். இலங்கை தீவின் குடிப்பரம்பலில் கிறிஸ்தவ மக்களின் தொகை 8% இருந்தாலும் பொதுவாகவே இலங்கையர்கள் கிறிஸ்துமஸ் முதல் புத்தாண்டு வரையான பண்டிகை கால பகுதியை பொதுவான பண்டிகை காலமாக நோக்க தலைப்படுவது ஒரு வழமை. இவ்வாறான ஒரு பண்டிகை காலத்தை நாடு எதிர்நோக்கிக் கொள்வதால் தற்போது விலையேற்றத்துடன் நிலவும் பொருட்தட்டுப்பாடுகளில் கோழி இறைச்சியும் முட்டையும் இடம் பிடிக்க கூடாதென்ற எச்சரிக்கையுடன் AKDRின் அரசாங்கம் இவற்றை இறக்குமதி செய்யும் அனுமதிகளை வழங்கி மக்களின் பண்டிகை கால மகிழ்வுக்கு ஓரளவு உறுதி வழங்க தலைப்படுகிறது. இவ்வாறான உறுதிமொழிகளை அரச தரப்பு வழங்கிக் கொண்டாலும் பண்டிகை காலங்களில் மக்கள் உணவுப் பொருட்களை கொள்வனவு செய்யும் போது அவற்றின் விலைகளில் அவதானமாக இருக்க வேண்டும் என அகில இலங்கை வெதுப்பக உற்பத்தியாளர் சங்கம் இன்று ஒரு புதிய முன்னெச்சரிக்கையை விடுத்துள்ளது. கடந்த வருடத்தை விட இந்த வருடம் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு கால பகுதியில் நாட்டில் விற்பனை செய்யப்படும் கேக் விலையில் சிறிய குறைவு இருந்தாலும் அரச தரப்புடன் பேச்சுக்களை நடத்தும் சந்தர்ப்பம் தங்களுக்கு வழங்கப்படவில்லை என்பதால் கோதுமை மா மற்றும் வெண்ணெய் பொருட்களின் விலைகளால் இந்த முறையும் கேக் விலை உயர்வாகவே இருக்கும் என வெதுப்பகச் சங்கத்தின் முன்னெச்சரிக்கை வந்துவிட்டது. இப்போதைக்கு இலங்கையில் கோழிறைச்சி முட்டை விலை குறைந்தாலும் தேங்காய் மற்றும் அரிசி விலைகளில் தணிவுக்குரிய உறுதிப்பாடுகள் இதுவரை இல்லை. AKDR என்னதான் அரிசி ஆலை உரிமையாளர்களை தனது செயலகத்துக்கு அழைத்து அரிசியின் கட்டுப்பாட்டு விலை குறித்த இறுதி எச்சரிக்கையை அவர்களுக்கு வழங்கிக் கொண்டாலும் நாடளாவிய ரீதியில் அரிசியின் கட்டுப்பாட்டு விலையை உறுதிப்படுத்தும் வகையில் அரிசி வேட்டைகளை நடத்தி கொண்டாலும் கட்டுப்பாட்டு விலையில் சாமானிய மக்களுக்கு அரிசி கிடைக்கும் நிலை என்னவோ சவாலே சமாளியாகத்தான் உள்ளது. அரச முகங்கள் மற்றும் அரச நிர்வாக இயந்திரங்களின் உயர் அதிகாரிகளின் பந்தாக்களை குறைத்ததான ஒரு தோற்றப்பாட்டை வெளிப்படுத்தும் AKDRின் அரச நிர்வாகம் இன்று முதல் ஸ்ரீலங்காவின் முன்னாள் தலையாரிகளின் பாதுகாப்பு வலையமைப்பிலிருந்து முப்படையினரையும் நீக்கியுள்ளது. இனிமேல் மஹிந்த முதல் ரணில் வரையான அனைத்து முன்னாள் தலையாரிகளுக்கும் காவல்துறை பாதுகாப்பு மட்டுமே வழங்கப்படும். முன்னாள் தலையாரிகளின் பாதுகாப்பு வலையமைப்பிலிருந்து AKDRின் அரசாங்கம் முப்படையினரையும் மீளெடுத்துள்ள இந்த விடயம் ஏனைய முதன்மை தலையாரிகள் எவ்வாறாக எதிர்கொண்டார்களோ இல்லையோ, இந்த நகர்வை எதிர்கொள்வதில் முன்னாள் தலையாரி கோட்டாபாய ராஜபக்சவுக்கு சற்று சிரமம் இருக்கத்தான் செய்யும். ஏனென்றால் கோட்டாபாய ராஜபக்சவை பொறுத்தவரை அவருக்கு படைத்துறையுடன் நெருக்கம் இருப்பதால் அவரை போன்ற தலையாரிகளுக்கு படைத்துறையை தமது பாதுகாப்பில் விலக்கிக் கொள்வது கசப்பைத்தான் வழங்கக்கூடும். எனினும் முன்னாள் தலையாரிகளின் பாதுகாப்புக்கு அதிக செலவீனம் இருப்பதால் இந்த நகர்வு எடுக்கப்பட்டதாக அரச தரப்பு கூறும் காரணத்தில் சாமானிய சிங்கள மகா ஜனதாவுக்கு யாதொரு குறைவும் இருப்பதற்கு வழியில்லை.
அவர்களை பொறுத்தவரை நாட்டில் இன்னமும் உச்சாணியில் இருக்கும் விலைவாசியும் சில பொருட்களுக்கு நிலவும் தட்டுப்பாடுகள் தான் அவர்களுக்கு பிரச்சனையாக தொடர்கிறது. இலங்கை தீவை பொறுத்தவரை இப்போது தட்டுப்பாடு அற்று கிடைக்கும் ஒரே ஒரு விடயமாகவும் படம் காட்டுதல்களாகவும் சமூக வலைத்தள பதிவுகள் மட்டுமே இருப்பது தெரிகிறது. இதில் tamil பரப்புக்கும் விதிவிலக்கு இல்லை. உலகளாவிய ரீதியில் இப்போது சமூக வலைத்தளங்களின் போக்கு குறித்த கவலைகள் அதிகரித்து வரும் நிலையில் அவ்வாறான கவலை பூகோள ரீதியில் உருவாகிக் கொள்வது சரிதான் என்பதை tamil சமூக ஊடக பரப்பும் நிரூபித்துக் கொள்கிறது. ஜெர்மனியில் கடந்த வெள்ளியன்று நத்தார் சந்தையொன்றில் கூடியிருந்த மக்கள் மீது தனது வாகனத்தை செலுத்தி தாக்குதலை நடத்தி 5 பேரை பலியெடுத்து 200க்கும் மேற்பட்டவர்களை காயம்படுத்தியதாக குற்றஞ்சாட்டப்பட்ட நபரின் போக்கு அவரது சமூக வலைத்தளத்தில் துல்லியமாக வெளிப்பட்ட நிலையில் அந்த சமூக வலைத்தளம் கண்காணிக்கப்படாததால் தற்போது இந்த குரூரம் இடம்பெற்றதான கவலைகள் ஜெர்மனியில் அதிகரித்து வருகின்றன. ஜெர்மனி எங்களை கொல்ல விரும்பினால் நாங்களும் ஜெர்மனியர்களை கொலை செய்வோம் என இந்த தாக்குதலை நடத்திய சவுதி அரேபிய பூர்வீகத்தை கொண்ட மனநல மருத்துவரான 50 வயதான தலேப் அல் அப்துல் மோசன் தெரிவித்ததை அதிகாரிகள் கணக்கில் எடுக்கவில்லை என்ற விமர்சனங்கள் இப்போது தீவிரப்படுகின்றன. ஆகையால் இலங்கையிலும் சரி, ஜெர்மனியிலும் சரி, இல்லையென்றால் வேறு எந்த நாடுகளிலும் சரி, சமூக வலைத்தளங்களில் வெளிப்படுத்தப்படும் கருத்துக்களுக்கு ஒரு கட்டுப்பாடு அற்ற நிலைமை பல விபரீதங்களை உருவாக்கியிருப்பதை ஜெர்மனிய சம்பவம் உதாரணப்படுத்தியுள்ளது. இதனால் இந்த வாரம் நத்தார் பண்டிகையை தனது குடும்பத்துடன் குதூகலமாக கொண்டாடுவதற்கு காத்திருந்த 9 வயது சிறுவன் உட்பட 5 உயிர்கள் காவு வாங்கப்பட்டு 200 பேர் காயமடைய வைக்கப்பட்டுள்ளனர். இப்போது இந்த தாக்குதலை அடுத்து அழிந்து போன கொல்லையில் மேய்வதற்கு கழுதைகளும் குதிரைகளும் பாய்ந்து வருவது போல இந்த தாக்குதலில் தமக்குரிய அரசியல் ஆதாயத்தை எடுத்துக்கொள்ளவும் ஜெர்மனியில் குடியேறிகளுக்கு எதிரான வன்மத்தை பிரயோகித்துக் கொள்ளவும் அதிதீவிர வலதுசாரி கட்சிகள் திமு திமுவென ஓடிவர தலைப்படுகின்றன. ஜெர்மனியில் மிதவாத அரசியல் தலைவர்களுக்கு எதிராக மக்களை தூண்டும் வகையிலும் வெளிநாட்டு குடியேறிகளை சுத்தம் செய்ய வேண்டிய நேரம் வந்துவிட்டதான வன்மமான பதிவுகளையும் கருத்துக்களையும், ஜெர்மனி தனது எல்லைகளை மூட வேண்டிய நேரம் வந்துவிட்டதான கருத்தியலையும் இந்த வலதுசாரி தளங்கள் இந்த தாக்குதலின் பின்னணியில் வலுப்படுத்த தலைப்படுகின்றன. ஆக மொத்தம் சமூக ஊடக பதிவுகள் சில அபாயகரமான நிலைமைகளை தோற்றுவிக்கும் கிலேசம் tamilar பரப்புக்கும் பொருந்திக் கொள்ளும். அங்கும் தற்போது சுயேட்சை கிளாடியேட்டர் ஒருவர் சமூக வலைத்தளங்களில் பதிவிடுவதே தனது முதன்மை பணியென நினைத்து ஒரு நாளைக்கு பல பதிவுகளை இடுவதும் அவரது ஆதரவாளர் தரப்பு அந்த பதிவுகள் குறித்து ஆர்கசிப்பதும் எச்சரிக்கைக்குரிய விடயமாகவே தோன்றுகின்றது. தமிழர்களின் முற்றத்தில் உள்ள பொதுச் சேவைகளின் வினைத்திறனில் குறைபாடுகள் இருப்பதை யாரும் மறுத்துக் கொள்ள முடியாது. ஆனால் இவை தனியே யாழ்ப்பாணத்துக்கு, வன்னிக்கு, மட்டக்களப்புக்கு என தனித்துவம் கொண்ட பிரச்சனை அல்ல. மாறாக இந்த நோய் ஒட்டுமொத்த இலங்கை தீவுக்கும் உரியது என்பதை ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரி AKDRும் இரண்டாம் தலையாரியான பிரதமர் ஹரணி அமரசூரியவும் வெளிப்படையாக இந்த வாரம் மீண்டும் ஒரு முறை தெரிவித்து விட்டனர். ஆகையால் இது தமிழர்களின் முற்றங்களில் உள்ள பொதுத்துறை நிறுவனங்களுக்கும் பொது மருத்துவமனை கட்டமைப்புக்கும் பொருந்திக் கொள்ளும்.
ஆனால் இவ்வாறாக ஒரு பொதுச் சேவை வினைத்திறன் மந்தம் இருப்பதற்காக எடுத்தோம் கவிழ்த்தோம் என tamil சாமானிய மக்கள் தமக்குரிய சேவைகளை பெற்றுக்கொள்ளும் இலவச மருத்துவத்துறையை சிதைக்கும் வகையில் குறிப்பாக யாழ் பொது மருத்துவமனையை புரட்டுவதற்கு இவ்வாறான சமூக ஊடக ஆர்கசிப்புகள் ஊடாக இடத்தை வழங்கிக் கொள்ள முடியாது என்பதும் இன்னொரு யதார்த்தமான விடயம். அந்த வகையில் சுயேட்சை நாடாளுமன்ற உறுப்பினரான கிளாடியேட்டர் ரக அர்ச்சுனா தனக்கும் யாழ் வைத்தியசாலையின் பணிப்பாளர் சத்தியமூர்த்திக்கும் இருக்கும் தனிப்பட்ட விரோதத்தில் ஒரு பழிவாங்கலை செய்வதற்காக பொது மருத்துவ தளத்தை உரசிக்கொள்வது தொடர்ந்தும் ஆபத்தான போக்காகவே உள்ளது. உண்மையில் மருத்துவ பணிப்பாளர் சத்தியமூர்த்தி முறைகேடுகளை செய்தால் அவற்றை ஆதாரபூர்வமாக முன்வைத்துக் கொள்ள வேண்டும். அதனை விடுத்து இலங்கையில் உள்ள பொது மருத்துவமனைகளிலேயே யாழ் பொது மருத்துவமனையில்தான் எல்லா தீமைகளுக்கும் உரிய பண்டோரா பெட்டி திறக்கப்படுவதான சமூக வலைத்தள பரப்புரை மக்கள் சேவைக்கு விரோதமானது. இந்த விடயத்தில் கிளாடியேட்டர் தொடர்ந்தும் தனது கரங்களில் உள்ள அட்டை கத்தியை சுழற்றிக் கொள்வதால் எல்லா வழிகளும் ரோமாபுரி நோக்கி என்பதாக அவரது ஆதரவு வலையமைப்பும் சமூக வலைத்தளங்களில் சத்தியமூர்த்திக்கு எதிரான வசவுகளை அடுக்கிக் கொள்கின்றன. இவ்வாறான ஒரு கருத்து முன்வைக்கப்படுவதால் இது பணிப்பாளர் சத்தியமூர்த்திக்கு வக்காலத்து வாங்கும் ஒரு பதிவல்ல. மாறாக பணிப்பாளர் சத்தியமூர்த்தி யாழ் மருத்துவமனையில் இடம்பெறும் மருத்துவ மற்றும் நிர்வாக குளறுபடிகளுக்கு உடந்தையாக இருந்தால், அவரே அதற்கு பின்னணியாக இருந்தால், யாழ் மருத்துவமனையில் அவர் ஊழல் முறைகேடுகளை செய்திருந்தால் அவையாவும் ஆதாரங்களுடன் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். ஆனால் இதுவரை இந்த விடயத்தில் அவ்வாறான ஆதாரங்கள் பெரிதும் வந்ததாக தெரியவில்லை. ஏன் கிளாடியேட்டர் சுயேட்சை கூட அண்மையில் நாடாளுமன்றத்தில் அடுக்கிக் கொண்ட குற்றச்சாட்டுகள் கூட உரிய முறையில் இவை தெரிவிக்கப்படவில்லை என்ற அடிப்படையிலும், இவை தனிப்பட்ட முறையிலான குற்றச்சாட்டுகள் என்ற அடிப்படையிலும் அவை நாடாளுமன்ற பதிவிலிருந்தே நீக்கப்பட்டுள்ளன. எனினும் கிளாடியேட்டர் ஆதரவாளர்கள் தொடர்ந்தும் தமது சமூக ஊடகங்களில் யாழ் மருத்துவமனை மீது குற்றச்சாட்டுக்களை அடுக்கி வருகிறார்கள். இது மறுபுறத்தே அவருக்குரிய கதாநாயக பிம்பத்தையும் தொடர்ந்தும் ஏறுமுகமாக்கவும் தலைப்படுகிறது. ஆனால் இன்னமும் இந்த விடயத்தில் வடமாகாண ஆளுநர் முதல் அரசியல் பிரதிநிதிகள் வரை எல்லா முகங்களும் பிரகிருதிகளாகவும் தொடர்ந்தும் இந்த விடயத்தில் எமக்கென்ன போச்சு என்ற பாணியில் மெத்தனமாகவும் இருப்பது வடபகுதியின் முக்கியமான பொது மருத்துவமனை தளமாக உள்ள யாழ் பொது மருத்துவமனையின் சேவையை குறைமதிப்புக்கு உள்ளாக்கும் ஆபத்தை தொடர்ந்தும் நீட்சிப்படுத்தவே செய்யும். இவை இலங்கை தீவை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், பிரான்சின் நிர்வாக ஆளுமைக்குள் உட்பட்ட மயோட் தீவில் சியோட் சூறாவளி ஏற்படுத்திய தாக்கங்கள் மற்றும் அவலங்களால் இன்று பிரான்சில் தேசிய துக்க தினம் கடைபிடிக்கப்படுகிறது. 1958ஆம் ஆண்டுக்கு பின்னர் பிரான்ஸ் இன்று தனது 9வது தேசிய தினத்தை மயோட்டுக்காக பிரகடனப்படுத்தியுள்ளது. இந்த சூறாவளியால் மயோட் தீவில் ஏற்பட்ட உயிரிழப்புகளின் தொகை இன்னமும் உறுதியாக அதிகாரபூர்வமாக அறிவிக்கப்படவில்லை. எனினும் இப்போதைக்கு 35 பேர் இந்த சூறாவளியால் பலியானதாக மட்டும் கூறப்படுகின்றது. கடந்த வாரம் மயோட் தீவுக்கு சென்ற பிரெஞ்சு அரசு தலைவர் இமானுவேல் மேக்ரன் டிசம்பர் 23 திங்கட்கிழமை தேசிய துக்க தினமாக பிரகடனப்படுத்தப்படும் என அறிவித்ததன் அடிப்படையில் இன்று தேசிய துக்க தினம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. ஐந்தாவது பிரெஞ்சு குடியரசை பொறுத்தவரை ஒரு இயற்கை சீற்ற பேரழிவுக்காக முதன்முறையாக தேசிய துக்க தினம் இன்றுதான் பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. பிரான்சை பொறுத்தவரை அதன் தேசிய துக்க நாள் பிரகடனங்கள் அரசு தலைவரால் மட்டும் ஒப்பப்படப்பட்ட ஆணையால் மட்டுமே தீர்மானிக்கப்படுவதால் அரசு தலைவர் இமானுவேல் மெக்ரனால் இன்றைய தேசிய துக்க தினமும் பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கிறிஸ்துமஸுக்கு முன்னர் தமது புதிய அரசாங்கத்தை உருவாக்க பிரான்சின் புதிய பிரதமர் பிரான்சுவா வைரு தொடர்ந்து முயற்சிகளை செய்து வருகிறார். நேற்று மாலை அரசு தலைவர் மெக்ரனுடன் அவர் பேச்சுக்களை நடத்தியிருந்தார். இன்று அரசாங்கம் உருவாக்கப்படாவிட்டால் இனிமேல் கிறிஸ்துமஸ் விடுமுறைக்கு பின்னர் தான் புதிய அரசாங்கத்தை பிரெஞ்சு மக்கள் அறிய முடியும் என்பதால் இயன்றவரை இன்று இரவுக்குள் அரசாங்கத்தை அமைப்பதற்கு பிரான்சுவா பைரு முயற்சிப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. பிரான்சுவா பைருவை பொறுத்தவரை அரசாங்கம் முழுமையான அமைச்சரவையை உருவாக்கிய பின்னரே அது குறித்து அரசு தலைவருக்கு அறிவிப்பது என்ற முடிவில் இருப்பதால் தாமதம் ஏற்படுவதாக கூறப்படுகிறது. பிரான்சுவா பைருவை பொறுத்தவரை தனது அமைச்சரவையில் முன்னாள் பிரதமர் எலிசபெத் போன், முன்னாள் உள்துறை அமைச்சர் ஜெரால்ட் டெர்மனா ஆகியோரை உள்ளடக்க திட்டமிட்டுள்ளார். எனினும் பிரான்சுவா பைருவின் புதிய அரசாங்கத்தில் சோசலிஸ்ட் கட்சி பங்கேற்க மறுப்பு தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. இவை பிரான்ஸ் நிலவரங்கள். அடுத்து ஐரோப்பிய ஒன்றிய நாடான ஸ்லோவாக்கியாவின் பிரதமர் ராபர்ட் ஃபிகோ ரஷ்ய அரசு தலைவர் விளாடிமிர் புட்டினுடன் பேச்சுக்களை நடத்தியுள்ளார். 3 ஆண்டுகளுக்கு முன்னர் உக்ரைன் மீதான முழு அளவிலான படையெடுப்பை ரஷ்யா ஆரம்பித்த பின்னர் ரஷ்ய தலைவரை சந்தித்த மூன்றாவது மேற்குலக தலைவராக ஃபிகோ மாறியுள்ளார். உக்ரேனிய போரில் ஐரோப்பிய ஒன்றியம் உக்ரைனுக்கு ஆதரவளிப்பதை கடுமையாக விமர்சிக்கும் ஃபிகோ ஸ்லோவாக்கியாவுக்கு ரஷ்யாவின் எரிவாயுவை பெறும் வகையில் புட்டினுடன் பேச்சுக்களை நடத்தியதாக தெரிய வருகிறது. உக்ரைன் வழியாக ஸ்லோவாக்கியாவுக்கு எரிவாயுவை கொண்டு செல்வதற்காக ரஷ்ய எரிவாயு நிறுவனமான கேஸ்ப்ரோமுடன் செய்யப்பட்ட ஒப்பந்தம் இந்த ஆண்டின் இறுதியில் முடிவடைய உள்ள நிலையில் இந்த புதிய நகர்வுகள் இடம்பெற்றுள்ளன. உக்ரைனை பொறுத்தவரை ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கு தனது நாடு ஊடாக ரஷ்ய எரிவாயு அனுப்பப்படுவதை எதிர்த்து வருவதால் ஸ்லோவாக்கியாவின் பிரதமர் புட்டினுடன் நேரடியாகவே பேச்சுவார்த்தையை நடத்தியுள்ளார். இத்தாலி, ஸ்வீடன், கிரேக்கம் மற்றும் பின்லாந்து தலைவர்கள் நேற்று தமக்கிடையிலான புதிய பாதுகாப்பு உச்சி மாநாடு ஒன்றை நடத்திய நிலையில் ஐரோப்பிய ஒன்றிய நாடான ஸ்லோவாக்கியாவின் பிரதமர் ரஷ்ய அரசு தலைவருடன் பேச்சுக்களை நடத்தியமை இன்னொரு முக்கியமான நகர்வாக மாறியுள்ளது. இவைதான் IBC தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் IBC தமிழுடன் இணைந்திருங்கள்.